மதுரையில் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி. உதயகுமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலின் போதும் திமுக 525 தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். இதில் 15% கூட நிறைவேற்ற முடியவில்லை என்பதை மக்கள் நன்கு அறிவார்கள். திமுகவை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது என்று சவால் விடும் முதலமைச்சர் ஸ்டாலின் எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளோம் என்பதை எண்கள் வரிசைப்படி வெள்ளை அறிக்கை விட முன்வருவாரா என மக்கள் மத்தியில் கேள்வி எழுந்து வருகிறது. விவசாயிகளுக்கு பல்வேறு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து திமுக ஆட்சிக்கு வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு விவசாயிகள் வேதனையில் உள்ளார்கள். குறிப்பாக ஒன்றியங்கள் தோறும் தானிய சேமிப்பு கிடங்கு அமைக்கப்படும், இதில் உலர்களங்களுடன் கூடிய கொள்முதல் நிலையங்கள் இணைக்கப்படும் என்றும் தேர்தல் வாக்குறுதி எண் 50 தெரிவித்தார்கள். இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. இதனால் காவிரி டெல்டா பகுதிகளில் மழையால் நெல் மூட்டைகள் நனைந்து பாழாய் போய் இன்றைக்கு விவசாயிகள் கண்ணீர் வடிக்கிறார்கள். எடப்பாடியார் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரடியாக சென்று விவசாயிகளுக்கு ஆறுதல் கூறினார். இன்றைக்கு மழையால் சேதமடைந்த நெல்மணிகளுக்கு கூட நிவாரணங்களை வழங்க 1000க்கும் மேற்பட்ட நிபந்தனைகளை ஸ்டாலின் விதிக்கிறார். ஆனால் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்த பொழுது நிவாரணம் வழங்குவதற்காக விதிகளை தவிர்த்து விவசாயிகளை பாதுகாத்தார். இன்றைக்கு விவசாயிகள் செலவு செய்த பணத்தில் பாதி கூட கிடைக்க முடியாமல் கடன் சுமையால் விவசாயிகள் தவித்து வருகிறார்கள். கடந்த 3 ஆண்டுகளில் திமுக ஆட்சியில் 1968 விவசாயிகள் தற்கொலை செய்துள்ளார்கள் என்றும் மத்திய அரசு புள்ளி விவர கணக்குகள் கூறுகிறது. 2021 2022 ஆண்டில் 598 விவசாயிகளும், 2022 2023 ஆண்டில் 732 விவசாயிகளும், 2023 2024 ஆண்டில் 630 விவசாயிகளும் என 1968 விவசாயிகள் தற்கொலை செய்துள்ளார்கள். இயற்கை சீற்றங்களால் ஏற்படும் சேதங்களுக்கு குறைந்தபட்சம் கூட நிவாரணம் வழங்க முடியாத அரசாக இருப்பதால் இது போன்ற தற்கொலை அதிகரிக்கிறது. விவசாயிகள் குறித்த ஆய்வு அறிக்கை வந்தாலும் ஸ்டாலின் அரசு கண்டு கொள்ளவில்லை. குறிப்பாக பயிர் காப்பீட்டு தொகை வழங்கப்படவில்லை. தனியார் நிலத்தில் பயிர் பாதிப்பு ஏற்பட்டாலும், இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டாலும், வனவிலங்கு மூலம் பயிர் சேதம் ஏற்பட்டாலும் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்படும் என்றும் தேர்தல் வாக்குறுதி எண் 57 கூறப்பட்டது. ஆனால் அந்த தேர்தல் அறிக்கை தற்போது காற்றில் பறக்கவிடப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் வேதனையில் உள்ளனர். மும்முனை மின்சாரம் கோரும் அனைத்து விவசாயிகளுக்கு தடையின்றி மின் இணைப்பு வழங்கப்படும் என்று தேர்தல் வாக்குறுதி 44 கூறப்பட்டுள்ளது. இதுவரை 23.60 லட்சம் விவசாயிகள் மின் இணைப்பில் உள்ளனர். கடந்த 2025 ஆகஸ்ட் 15 வரை மின் இணைப்பு கேட்டு 2 லட்சம் மனுக்கள் நிலுவையில் உள்ளது. பல்வேறு காரணங்களை கூறி மனுக்களை திமுக அரசு நிறுத்தி வைத்துள்ளது. தற்போது தேர்தல் வர உள்ளதை நினைத்து 2025-2026 நிதியாண்டில் 50,000 புதிய மின் இணைப்புகள் வழங்கப்படும் என கடந்த ஏப்ரல் மாதம் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. மின் இணைப்பு குறித்து மின்சார வாரியம் அரசிடம் அனுமதி கேட்டபோது இதுவரை அனுமதி வழங்கப்படவில்லை. இதனால் விவசாயிகள் ஏமாற்றப்பட்டனர். நீட் தேர்வு ரத்து என வாக்குறுதி கொடுத்துவிட்டு மாணவர்களை ஏமாற்றினர். ஆண்டுக்கு 10 லட்சம் வேலை வாய்ப்பு தனியார் மூலம் வழங்கப்படும் என்று கூறி இளைஞர்களை ஏமாற்றினர். 5 லட்சம் அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று கூறி அதில் கூட முறைகேடுகளை செய்கிறார்கள். இந்த அரசு எப்போது வீட்டுக்கு போகும்? எடப்பாடியார் தலைமையில் எப்போது மக்களாட்சி மலரும் என்றும் மக்கள் தேர்தலை நோக்கி எதிர்கொண்டு வருகின்றனர். நிச்சயம் இந்த ஆட்சி அகற்றப்படும். எடப்பாடியார் தலைமையில் அம்மா ஆட்சி மலரும் என கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.